ஹலோ நான் எங்க இருக்கணும் தே, நீங்களே சொல்லுங்க.
மர்மோல எங்க இருக்க? மர்மோல அயில மீன் குழம்பு வச்சு சோறு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனவா அடுக்கால நின்னுப்பேன்னு பார்த்தேன், அடுக்கால ஆளே காணல. நீ இப்ப எங்க இருக்க மர்மோல, அதை மட்டும் சொல்லு.
ஓஹோ, சோத்து கண்டி என்ன தேடுதலோ? நான் ரேஷன் கடையில வரிசையில நிக்கேன் ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு. ஏத்தே அனக்கத்தை காணல.
ஏடி உங்க அன்னிக்காரி ரேஷன் கடையில நிக்கலாம் பாத்தியா? அலப்பறைய ஆரம்பிச்சுட்டா. இனி என்னென்ன நடக்க போதோ தெரியல, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க ரெண்டு பேரும். ஏன் இப்படி இடிஞ்சு போய் நிக்க? அன்னிக்காரி சோத்து பானையும் குழம்பு சட்டியும் ரேஷன் கடைக்கே கொண்டு போயிருக்கா, வீட்டுல தானே இருக்கு, நீ சோத்து போட்டு கொண்டா போ. நம்ம மரும தலையில வேலையை கட்டுனா இவன் ஏன் தலையில எல்லாம் வேலையை கட்டுதா? வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாளே. எங்க வாங்க உட்காருவோம், எங்க அம்மா சோறு போடுவா, நம்ம நல்லா திம்போம். என்ன மருமோன மீனை முன்ன பின்ன பாக்காத மாதிரி அப்படியே முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்கியா? சாப்பிடுங்க, உங்களுக்கு தானே வச்சிருக்கு. ஏங்க கூச்சப்படாம சாப்பிடுங்க. Chinnaponnu என்னாச்சு, உன் மாமியாக்காரியா போன் போடுதா?
ஆமாக்கா, என் மாமியாக்காரி தான். என் நாத்தனாக்காரி வந்து ஒரு வாரம் அங்க தானே கிடக்கா.
Chinnaponnu உன் நாத்தனாக்காரிக்கு மாப்பிள பெரிய பியாக்கு தோக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்தாரே. ஆமா, எத்தனை நாள் டேரா போட போறாரு? அவர் இங்கே தானா?
ஆமாக்கா, அந்த மனுஷன்லாம் வந்து நிக்காரு. இனி என்னைக்கு ரெண்டு பேரும் பெட்டியை கட்டுவோன்னே தெரியலையேக்கா.
Chinnaponnu பேசாம ரெண்டு பேருக்கும் சோறு போடாத.
சுவாறு போடலன்னா அவ்வளவுதான், வீட்டுல இருக்க அரிசி பருப்பெல்லாம் அப்படியே கலக்கி குடிச்சு போடுவோம். அப்படிப்பட்ட ஆட்களாங்க என் நாத்தனாவும் நாத்தனா மாப்பிளையும். நான் வரும்போது என் மாமியாக்காரிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கணும், நாளைக்கு ஓடிடணும்னு. யாருக்கு கம்பெனி கட்ட முடியாகும்? இங்க துட்டு வேற இல்லாத நேரம் இந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் தான் எதாவது வாங்கணும்.
ஏமா ஆயிரம் ரூபாய் வேணுமா வேண்டாமா? ஏமா பேசுறதுக்கு இடமா இல்லம்மா, உங்க வீட்டுல உட்காந்து கதையை பேச வேண்டியது என்ன? அப்படி என்னம்மா முக்கியமான கதை?
என்னை தப்பா நினைச்சுக்கிடாது என்ன, இதானே உலக அளவுல இப்ப ட்ரெண்டிங்கா உள்ள பிரச்சனை.
ஏது மாமியார் மருமக பிரச்சனையா?
அட அண்ணே, கரெக்டா சொன்னியா?
அட போம்மா, என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மைக்கும் வீட்டுல அடிப்படிய பார்க்கணும். நான் அதனாலே காலையிலே கடைக்கு ஓடி வந்துட்டேன். இங்க வந்து பார்த்தா இங்க இந்த பிரச்சனையா?
ஆவேசப்படாதீங்க, சீக்கிரம் ரூபாயை தாங்கனே, வீட்டுக்கு போகணும், வேலை கிடக்கு. மர்மனே இது உங்க வீடு மாதிரி, நல்லா சாப்பிடுங்க.
ஏத்தே சொல்லிட்டேல்ல, சாப்பிட்டுருதேன்.
ஏங்க கைய நக்காதீங்க, சோறு போட சொல்லுதேன், இருங்க. என்னமா பாத்துட்டு இருக்க? உங்க மருமகன் இலை காலி ஆயிட்டுல, சோறு போட்டு கொடுமா ரெண்டாவது. வர மருமோன.
எவ்வளவு நேரம் தான் இப்படி நக்கி நக்கி இப்படி பாத்துட்டு இருக்குது. டப்புன்னு இலை காலியானோன்னா உங்க அம்மிட்ட சொல்லி சோறு போட சொல்ல வேண்டியதுனே.
ஏங்க ஒரே உருண்டையில அப்படியே அள்ளி வாயில போட்டுட்டீங்க? காலையில எதுவும் சாப்பிடலையாங்க? உங்க அம்மாக்காரி எதுவும் செய்து தரலையோ? எனக்கு தெரியும் உங்க அம்மாக்காரி எதுவும் செய்து தந்திருக்க மாட்டான்னு. பாம்போல பசியும் பட்டியுமா உங்களை அங்கிருந்து அனுப்பி விட்டுருக்கல, மனுஷியாவா?
எங்க அம்மா செய்து தராம இருப்பாளா? பத்து பூரி சுட்டு தந்தாளா, தின்னே தின்னும் வயிறு பசி நிக்கல பத்துக்க. அதான் உங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கலாமான்னு வந்துட்டேன்.
ஏங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இங்கெல்லாம் கணக்கு வச்சுலாம் சாப்பிடாண்டாம், கணக்கு இல்லாம சாப்பிடலாம். எங்க அண்ணிக்காரி வேற சூப்பரா சமையல் பண்ணுவா, கவலையே படாதீங்க. ரெண்டு மூணு நாள்ல பத்து கிலோ ஏறிடுவீங்க. ஆமா மருமோனே, நல்லா சாப்பிட்டு எடுத்து இங்க இருந்து நட நுழைய முடியாத அளவுக்கு வெளியில போகணும், சரியா?
எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க.
இல்லக்கோ நேராயிட்டுக்கோ, என் மாமியார் அங்க கிடந்து தேடிட்டு இருக்கோம். அப்படியே போன் போட்டுச்சு பத்தில.
இந்த பொண்ணு ஆயிரம் ரூபாய் கிடைச்சாச்சுல, என்ன செய்ய போற?
வேற என்ன செய்வேன், வீட்டுக்கு செலவு பண்ணுவேன், ஏதாவது நான் வாங்கி திம்பேன்.
நானும் அப்படிதான் ஆயிரம் ரூபாயை நானே வச்சுக்கிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைல தான் கேட்டுச்சுன்னா வாங்கி எடுத்து கொடுப்பேன். எம்மாடியே கிளவி வேற எங்க இருந்தா வந்துட்டாளம்மா. அடியே இங்க என்னடி கூட்டம்?
ஆச்சி ஐயோ சாரி சாரி echo sorry madam madam.
என்ன பிடிச்சவா செல்ல தாயி மருமா வாயை திறக்கால.
என்ன கட்டிங்க இங்க என்ன கூட்டம்னா?
Chinnaponnu எதுவும் சொல்லாத, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வர்றது சொல்லாத சொல்லாத சொல்லிட்டு ஏதாவது வாயை விட்டுன்னு வச்சுக்க என் மாமியாக்காரி கேட்டுருவா.
ஆ சரிக்கோ, வாயே திறந்துட மாட்டேன்.
அடியே ஐநூறு ரூபாய் எடு. அடியே கோழி முட்டை கணக்க கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு பியாந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க. ஐநூறு ரூபாய் எடுன்னு சொன்னேன், காது கேக்குவா கேட்கலையா?
அட மாமியார் கிழவி எப்படி கேட்க ஐநூறு ரூபாயா?
யாதத்தை ஐநூறு ரூபா நீங்க எதுவும் திறந்து வைக்கலையே. சும்மா நடிக்காதட்டி. ஆயிரம் ரூபாய் ரேஷன் கடையில வாங்கிட்டு வந்தேல, அதுல ஐநூறு ரூபா என் பங்கு கொண்டா.
அம்மா இது என் மாமியாருக்கு மிச்சமெல்லாம் இருக்கு. எப்பா எங்க வீட்டுக்கு போனாலும் அப்ப என் மாமியார் காரியம் ஐநூறு இல்ல மொத்தம் ஆயிரம் ரூபாயும் ஆட்டையை போட்டுருவா.
Chinnaponnu அப்ப நான் ஒரு ஐடியா சொல்லுதே, என்கிட்ட தந்து வை, நான் பத்திரமா வச்சிருக்கேன். துட்டுதா பேங்க விட பத்திரமா என்கிட்ட இருக்கும்.
உற வாங்கிக்கிட்டு நான் என்னைக்கு வாங்கினேன்னு சொல்லப்படாது.
நான் என்னைக்கு Chinnaponnu அப்படி சொன்னேன்? தா என்கிட்ட தா வச்சிருக்கேனா?
வசந்திக்கோ நான் தந்தாதான் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு குறிப்பா என் மாமியாரிட்ட.
ச்சே, நம்மளும் இப்படி வசதிட்ட கொடுத்து வச்சோம் இல்லையா? என் மாமியாரி வந்து அநியாயமா புடுங்கிட்டு போயிட்டாளே.
சரி நான் போயிட்டு வரேன். யாராயிட்டு எங்க மாமியார் வேற தேடி நடப்பா. ஆய் பறவு பாப்போம்.
இந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு போய் இன்னைக்கே வட்டிக்கு விட்டுறதே, அப்போ வட்டிக்கு குட்டி கிடைச்சிரும். சிம்ரன் வாங்குள்ள ஆயிரம் ரூபாயும் தாயா, நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன். உன் மாமியாட்ட கொடுத்து ஏமாந்துறாத. அதெல்லாம் எனக்கு எப்படி பத்திரப்படுத்தி வைக்கணும்னு தெரியும், நீ பேசாம வா, வேலை என்ன உண்டுமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. போ. ஆனாலும் சின்ன பொண்ணு என்கிட்ட ரூபா தந்திருக்கா, பத்திரமா இருக்கட்டும்னு. இவ பெரிய இவ கணங்க நீட்டுதான்.
எத்தே
மருமோ ஆயிரம் ரூபாயோட வந்துட்டா, அட்டையை போட்ட வேண்டியதான். என் செல்ல மருமலை வெயில போய் களைச்சி போய் வந்திருக்கியே, ஜூஸ் குடிக்கியம்மா? ஆரஞ்சு ஜூஸ் வேணுமா, ஆப்பிள் ஜூஸ் வேணுமா?
வீணா வரணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
எத்தை தள்ளுங்க தே.
அப்பா குறுக்க வடிச்சிட்டாள் அப்பா. அடியே மருமோள வாயை பொளந்துட்டு நிக்கிய, என்னத்த மாமியால அடிச்சு தூக்கிட்டாமான்னு சொல்லி வருத்தத்துல நின்னுட்டு இருக்கியா? அண்ணி உங்களுக்கு இது நல்லா இருக்கா? எப்ப பார்த்தாலும் எங்க அம்மையை அடிச்சு நொறுக்கதே உங்களுக்கு சுவாலியா போச்சு.
எத்தை வாயை முதல்ல ஒழுங்கா வைங்க, ஒரு மாதிரி இழுத்துட்டு இருக்கு.
எல்லாம் நீ அடிச்ச அடிதான்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இன்னைக்கு.
ஆமா கிடக்குது கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில வையுங்க மாதிரி. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனைங்க? வந்த உடனே என்ன தூக்கி அடிச்சிட்ட.
மாமியார உங்களுக்கு தான் பழமொழி சொல்ல தெரியும்னு நினைச்சுக்கிடாதீங்க, எனக்கும் சொல்ல தெரியும். ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாமுமா வைக்கிய.
அட பைத்தியக்காரி, புரிய முடியுமா சொல்லு.
ஆமத்தே, நான் அன்புக்கு பைத்தியம், பாசத்துக்கு பைத்தியம், பணிவுக்கு பைத்தியம் தே.
ஐயோ எல்லாம் போச்சு போச்சு போச்சு.
ஐயோ போச்சே. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
தங்கச்சி இலைய தந்துருமா.
என்ன உங்களுக்காக நான் போராட வந்திருக்கேன், நீங்க என்னன்னா இலையத்தான் வடையத்தான் கேட்டுட்டு இருக்கியா?
ஏம்மா உன் மருமகாரி ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டா. என் வீட்டுக்காரெல்லாம் ஜுஜிபி தூக்கி அல்வா மாதிரி சாப்பிட்டுருவா. நீ போனாதான் சரியா வரும். போ, என்ன ஏதுன்னு கேளவள. பைத்தியக்காரி, இப்பதான் அவட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்த அடி வாங்க என்கிட்ட எங்க இருக்கு தெம்பு? ஏம்மா அரசியல்ல இதெல்லாம் சகஜம்மா. போமா, உன்னாலதான் முடியும். போ, உன்னால முடியும். ஆமா செல்ல தாயி, உன்னாலதான் முடியும். போ, சீக்கிரம் போ. மருமோள கொடுத்துரு.
கொடுக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன். இன்னைக்கு ஒரு உண்மை தெரியாம கொடுக்க மாட்டேன்.
உனக்கு என்ன உண்மை தெரியணும்?
பச்சை இலைய வாழை இலைய அப்படியே உங்க முட்டை கண்ணால உருட்டி உருட்டி பாருங்க.
அண்ணி இலை வெறும் இலையா இருக்கு, வேற ஒண்ணும் அதுல தெரியல.
இந்த பாரு நாத்து, நீ வாய் பேசாத, நீ வாய் பேசாத.
எதுக்கு? என் வீட்டுக்காரருக்குள்ள இலை, நான் பேசதான் செய்வேன்.
ஆமா நாத்து, ஏன் பேச மாட்டே? உன் இலைய நிறைச்சி படப்பு மாதிரி உனக்கு சோத்த போட்டு பாத்தியா?
யோ சோத்து முட்டை, ஏன் சோத்த பார்த்து கண்ணு போட்டுறாதியும், கண்ணு ரெண்டையும் நோண்டிருவேன். மருமோள, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
இதே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. இந்த இலைய பத்திலா வெறும் இலைய கழுவி கழுவி சோப்பு போட்டு கழுவி சுத்தமாக்கி வச்சிருக்கு. இதே இந்த பச்சை புள்ள மூஞ்ச கொஞ்சம் பாருங்க தே.
பச்சை புள்ள மூஞ்சி மாதிரியா இருக்கு, பால் டாயில குடிச்ச மூஞ்சி மாதிரி இருக்கு.
என்ன அழாதீங்க என்ன, உங்களுக்காண்டி தான் நான் இருக்கேன். உங்க உடம்பரமா தங்கச்சி Chinnaponnu இருக்கேன், இருக்கேன். கண்ணு தொடங்கனே தொடங்க. உங்களுக்கு ஒரு நியாயம் வாங்கி தராம இன்னைக்கு உங்களை விட மாட்டேனே, விட மாட்டேன்.
ஏ பாவி மக்கா, உசுர வாங்குதாளம்மா. ஏ வந்ததுல இருந்து ஆலப்பறம் பண்ணிட்டு தான் தெரியுதா. அங்க சுத்தி இங்க சுத்தி என்னெல்லாமோ சொல்லுதால தவிர என்ன யாதுன்னு விஷயம்னு சொல்ல மாட்டேங்கா.
சொல்லுதே சொல்லுதே, அதுக்கு தானே வந்திருக்கேனா. இலைய பத்த இலத்தே தே, நீங்க இப்ப பேச மாட்டியா? பேசாண்டதே பேசாண்ட, நான் பேசுறேன். இந்த இலை வெறும் இலை, ஆனா உங்க மோவலுக்கு போட்டிருக்க இலையில சோறு, சோத்துக்குள்ள முட்டை, முட்டைக்கு மேல மீன், ஆ மீனுக்குள்ள சோறு, இப்படி ஏகப்பட்ட ஐட்டத்தை அப்படி படையல் மாதிரி குமிச்சு வச்சிருக்கல தே, குமிச்சு வச்சிருக்கல. இந்த இலையில மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தாலும் ஒரு பருக்க, ஒத்த பருக்கை இருக்காத்தே, ஒத்த பருக்க கூட இல்ல.
அடி பாவி, இதுக்கா இவ்வளவு நேரம் இந்த பேச்சு பேசினா? மர்மல, நான் சொல்லுத மர்மல விவரத்தை.
தே நீங்க ஒண்ணுமே சொல்லாண்டாம். நே இந்த இலைய அப்படியே நேரா போடுங்க. ஏனே இந்த வீட்டுல ஒரு ஆள் கூட உங்களை மதி கேட்டாலும் பரவாயில்ல, அதனால தானே ஒத்த பருக்க இல்லாம சோறு போடாம வச்சிருக்காவோ. நான் இப்ப எடுத்துட்டு வரேனே, ஒரு சட்டி சோறு ஒரு சட்டி குழம்பு எடுத்து வந்து அப்படியே வைக்கி அவ்வளவு அள்ளி அள்ளி அப்படியே கபகபன்னு தின்னுங்க.
மர்மோள நில்லு.
தே கவலைப்படாதியா, சோறோட வாரேன்.
மர்மோள
இந்த சோறு இந்த குழம்பு.
வேண்டாம் மர்மோள, பாலையில கைய வைக்காத.
இதே இப்ப நான் நல்ல மூடுல இருக்கேன், கோவத்துல இல்ல, அதனால பேசாம போயிருங்க. வீட்டுக்கு வந்த மரமோன பட்டினி போட்டு கொன்ன பாவம் நமக்கு வேண்டாம்.
இனி என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. நடத்து உன் நாடகத்தை நடத்து.
அப்படி சொல்லுங்க தே, அப்படி சொல்லுங்க. நான் சோறு போட்டு கொடுக்கேன் அந்த அண்ணனுக்கு.
ஏ- ஏ- ஏத்தே, சோ- சோ- சோத்த காணல.
சோறு தீந்து போச்சு மருமவள.
தீ- தீந்து போச்சா? ஏத்தே, இப்ப நான் போகும்போது இந்த ரெ- ரெண்டு பக்கம் அரிசி போட்டு இந்த குண்டா நிறைய வியாபம் வச்சு சோதனாக்கி வச்சுட்டு தானே போனேன். சோற காணலன்னு சொல்லுதியா? இப்ப புரிஞ்சுட்டுதே, இப்ப புரிஞ்சுட்டு. சோத்த காணலன்னா அதுக்கு யாரு காரணம்னு இப்ப புரிஞ்சுட்டுதே.
உனக்கு புரிஞ்சா சரிதான் மருமவள.
ஏத்தே, உங்க மவளுக்கு அம்பாரமா குமிச்சு வச்சிருக்கேல்ல, எத்தனாவது ரவுண்டு எத்தனாவது ரவுண்டு தின்றுருக்கா?
அட பாவி மருமவள, என் மாமா ஒரு சொட்டு பறக்க கூட திங்கலையே. ஒரே ஒரு மீனை மட்டும்தான் மருமவள தின்னா.
என்ன ஒரு சீனு தே, என்ன ஒரு சீனு. அப்ப அப்ப அப்படியே கட கடன் கண்ணீரை மட்டும் விட்டுருங்க. என்னத்தே, இதை சுவார் இல்லைனாலும் பரவாயில்ல, மீன் குழம்பு இருக்குல்ல, அதை கொடுத்துருவோம். அவர் கடகடன் குடிச்சிருவாரு. பாவம் தே, வீட்டுக்கு வந்த மருமனை வெறும் வயிறோட அனுப்பக்கூடாதுல்ல தே.
இதுக்கு நான் என்னத்த பதில் சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
ஆகா, அம்மியில அரைச்ச அயில மீன் குழம்பு. எத்தே, உங்க மொவா குழம்பையும் விட்டு வைக்கலையா? அதையுமா குடிச்சு போட்டா?
மருமவள, நீ நம்புனா நம்பு, இப்பதான் நான் உண்மையை சொல்ல போறேன். என் மருமக இருக்கார்ல, அவரு ஒரு அஞ்சாறு ரவுண்டு வச்சதுக்கு மேலே வச்சு வச்சு சோத்த சோத்த தின்னு தின்னு இலைய வலிச்சு வலிச்சு ஒண்ணு இல்லாம ஆக்கி விட்டாரு மருமவள. இந்த சட்டியில இருக்க அவ்வளவு குழம்பையும் ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம அவ்வளவு தீ கட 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 கடன்னு குடிச்சு விட்டாரு மருமவள.
என்னத்தை சொல்றிய?
மருமவள, நான் ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரி மருமவள. நான் பொய்யே பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல. எல்லாம் சொல்றதெல்லாம் உண்மை உண்மை உண்மை. எனக்கும் உனக்கும் ஒருவருக்கு சோறு இல்ல மருமவள. ரெண்டு பேரும் இன்னைக்கு பட்டினி தான். சொந்தங்களே, என் மரும போற போக்க பார்த்தா என்ன நடக்கும்னே தெரியல. அதான் சோத்து முட்டை அவிச்ச முட்டை தலைய நிலைமை என்ன ஆக போதோ யாருக்கு தெரியும்.
என்ன ஆக போகுதுன்னு மட்டும் அடுத்த வீடியோல பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா, என் மருமக சொன்னபடி செஞ்சிருங்க. போயிட்டு வரோம், அடுத்த வீடியோல சந்திப்போம்.